இந்த கோவில்ல 6 வார வழிபாடுன்றது ரொம்ப சிறப்பான ஒண்ணு. அதாவது நீங்க வீடு கட்டணும்னு நினைச்சாலும் இந்த 6 வார வழிபாடு கண்டிப்பா பண்ணலாம். குழந்தை இல்லாம இருக்கிறவங்களும் இந்த 6 வார வழிபாடு கண்டிப்பா பண்ணலாம். தொழில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த 6 வார வழிபாடுன்றது ரொம்பவே சிறப்பானது. அது என்ன 6 வார வழிபாடு அப்படின்னு தானே கேக்குறீங்க. வாங்க அதை பத்தியும் விரிவா சொல்றேன். அதாவது என்ன அப்படின்னா, இந்த கோவிலுக்கு எல்லா நாளுமே வரலாம். முக்கியமா செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிறு இப்படி 4 நாளும் ரொம்ப சிறப்பான ஒரு நாள் தான். ஞாயிற்றுக்கிழமை இங்க முழு நேரமும் நட திறந்தே இருக்கும். வரும்போது முதல் வாரம் நம்ம நம்ம வழிபாடு ஆரம்பிக்கும் போது அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றபடி ஒரு அர்ச்சனை பண்றதோ இல்லை நெய் விளக்கு ஏத்துறதோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு நம்மளோட வேண்டுதலை அம்மா கிட்ட சொல்லலாம். வரும்போது 2 எலுமிச்சம்பழம் கனிகளை இங்க வாங்கி எடுத்துட்டு வந்து இங்க கோவில்ல கொடுத்துட்டு இந்த கோவில்ல கொடுக்குற ஒரு எலுமிச்சங்கனியை வாங்கி எடுத்துட்டு போய் நம்ம வீட்டுல வச்சு பூஜை பண்ணணும். இந்த வேண்டுதலோட சிறப்பு என்ன அப்படின்னா, நீங்க என்ன கிழமை ஆரம்பிக்கிறீங்களோ அதே கிழமை ஒரு ஒரு வாரமும் தொடர்ந்து இந்த கோவிலுக்கு வரணும்.